Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். ஈவினிங் ஆயிடுச்சு, மழை வந்துட்டு இருக்கு. ஏதாவது சூடாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு செய்யலான்ட்டு இருக்கேன். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ரவையை வச்சு வடை செஞ்சுருக்கேன். இன்னைக்கு ரவையை வச்சு மசால் போண்டா செய்யலான் இருக்கேன். சூப்பராக இருக்குங்க. வெளியே மொறு மொறுன்ட்டு உள்ள வந்து உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வச்சு நம்ம மசால் போண்டா பண்ண போகிறோம். அதனால நான் வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ போண்டா செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உள்ள பூர்ணம் வைக்கிறதுக்கு பத்தாதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவையா இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையா இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாவே போதும். நம்ம வேக வச்சுதான் செய்ய போறோம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்துக்கலாம். நான் பாருங்க ஸ்டவ் பத்த வச்சு பாத்திரம் வச்சிருக்கேன். இதுல வந்து அந்த ரவை எடுத்திருக்கோம்ல, அதுல 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. நாம இப்போ தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாவை நான் பாருங்க மிக்சியில போட்டு எடுத்துட்டு இருந்துக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா உப்பு, ஆயிலே, அந்த மிளகா சில்லி போட்டிருக்கு. இப்போ நம்ம ரவை போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. நல்லா கட்டி மட்டும் இல்லாம பண்ணிக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க ரவை பாருங்க உப்புமா பதத்துக்கு வந்துருச்சு. இப்ப நம்ம இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளேயே உள்ள வைக்கிற மசாலா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உள்ள வைக்க மசாலா டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி நிறைய ஆனியன் அரிஞ்சு வச்சிருக்கேன். சின்னதாகவும் கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா என்ன மாதிரி நீளமா கூட பண்ணிக்கலாம். உள்ள வச்சு செய்யறதுக்கு நல்லா இருக்கும். இது செய்யறதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக 2 கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை மல்லித்தழை அரிஞ்சு வச்சிருக்கேன். நீங்க பச்சை மிளகாய் கம்மி பண்ணிட்டு என்ன செய்யலாம்னா, கொஞ்சோண்டு குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் தூள் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், காரம் நம்ம இஷ்டம் தாங்க. நமக்கு என்ன அளவுக்கு வேணுமோ குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்றத வச்சு நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இதுல வந்து கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா பொடிச்சு இதுல கலந்துக்கலாம். மசாலா போண்டா செய்வோம் இல்லைங்களா, அதே தாங்க நம்ம ரவையை வச்சு செய்கிறோம். இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நார்த் சைட்லலாம் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. பாருங்க, நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நமக்கு வேண்டிய சைஸ்ல உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாம். அப்பதான் டக்குன்னு செய்யறதுக்கு வசதியா இருக்கும். சரிங்களா? பாருங்க, நான் சின்ன சின்ன உருண்டையா புடிச்சு வச்சிருக்கேன். இப்போ நாம வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரவையை எடுத்துக்கலாம். பாருங்க, நான் ரவை எடுத்து வச்சிருக்கேன். அதே பாத்திரத்துல இருந்தா சூடு ஆறாதுன்ட்டு நான் வேற பாத்திரத்துல மாத்திட்டேன். இப்போ நமக்கு வேண்டிய சைஸ்ல கையில எண்ணெயோ தண்ணியோ தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டுக்கிட்டு அகல் விளக்கு மாதிரி இது பாருங்க, நல்லா கட் பண்ணுவோம் கொஞ்சம். நமக்கு வேண்டிய அளவுக்கு உருண்டை எடுத்து நம்ம கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி குழி பண்ணிக்கணும். குழி பண்ணிட்டு நமக்கு அளவா எடுத்து வச்சு இதை நல்லா அப்படியே கவர் பண்ணிடணும், மூடிடணும். கொஞ்சம் கேப் இல்லாம உடையாம பாத்துக்கங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சுக்கணும். இன்னொன்னு பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நல்லா குழி கொழுக்கட்டை மாதிரி பண்ணிட்டு இந்த உருண்டையை நல்லா அப்படி வச்சுட்டு நல்லா கவர் பண்ணி மூடிடணும். கொழுக்கட்டை உருண்டை கொழுக்கட்டை மாதிரி மூடிடணுங்க. கீழே இது வெளியே வரக்கூடாது, ஏன்னா எண்ணெயில கரைஞ்சு போயிடும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுட்டு நம்ம சுடலாம். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நெருக்கமா கொண்டு வந்துருங்க. ரவை வெந்த ரவைல கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தள்ளி கொண்டு வந்துருங்க, மூடிக்கும். அப்புறம் நல்லா ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்னா கவர் ஆயிடும். ஒன்று செய்யும் போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அப்புறம் சரியா இது பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் ஒவ்வொன்றா உருட்டி வச்சிருக்கேன். கொஞ்சம் உருட்டி வச்சுட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணி வச்சுட்டு செய்யணும். இது அப்படியே செய்ய முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். உருண்டை வந்து கரெக்டா வராது. ரவை தானே, மாவா இருந்தா கரெக்டா வந்துடும். அப்ப நாம என்ன பண்ணும்போது என்ன செய்யலாம்னா, அதுல ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, நம்ம குழி மாதிரி பண்ணிட்டு பூர்ணம் வச்சுட்டு இந்த மசாலாவை உள்ள வச்சுட்டு மேல ஒண்ணு கொஞ்சம் ரவை அந்த எடுத்து ரவை இது எடுத்து மூடி மாதிரி போட்டு நம்ம அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி வந்துருங்க. இது பாக்குறதுக்கு தான் அப்படி இருக்கு, வேலை கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்காதீங்க, ஈஸியா செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்துக்கலாம்.
பாருங்க, ஸ்டவ்ல எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் அகலமா வந்து எண்ணெய் நிறைய ஊற்றணும். நார்த் சைட்லலாம் இது ரொம்ப நல்லா செய்வாங்க. பாருங்க, சூப்பரா ரவை வச்சு மசால் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி சூப்பரா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, ரவை வச்சு நாம மசால் போண்டா செஞ்சாச்சு. சும்மா ஜம்முன்னு இருக்கு, சூப்பரா இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். சாஸ் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெச்சப் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துருப்பீங்க, சீக்கிரமா வந்து நம்ம ரவை வச்சு ஒரு மசால் போண்டா செஞ்சிருக்கோம். செம்மையா இருக்குங்க. இது ஜம்முன்னு இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க வேணா அதை செஞ்சு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.